திண்டுக்கல் நகர் தனியார் விடுதி மண்டபத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் பேரமைப்பு கூட்டத்தில் மாவட்ட தொழிற்சங்கம் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் மாநில தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மண்டல தலைவர் கிருபாகரன், மாவட்ட செயலாளர் தலைவர் முகமது கனி, மாவட்ட செயலாளர் நஜீர் சேட், மாவட்ட பொருளாளர் கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு விரிவுரையாற்றினார். இதில் கிளை செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தினமுல்லை செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் சிராஜுதீன்.
திண்டுக்கல் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று ஒரு அற்புதமான பொதுக்குழு நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்பது தமிழகம் முழுவதும், ஏன் நாடு முழுவதுமே சாமானிய வணிகர்கள் அப்புறப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆன்லைன் வர்த்தகம், கார்பரேட் கம்பெனியுடைய அத்துமீறல்கள், இதிலிருந்து சிறிய வியாபாரிகளை பாதுகாப்பதற்காகத்தான் தமிழ்நாடு வணிகர்கள் பேரமைப்பு பெரும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வருகின்ற 30ஆம் தேதி திருச்சியிலே கார்பரேட் கம்பெனிகளை எதிர்த்து மாபெரும் முற்றுகை போராட்டம் அடையாளமாக டிமார்ட் அங்கு 1 லட்சம் சதுரடிக்கு மேல கட்டிடம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அது வளாகத்துள்ளே முற்றுகை போராட்டம், பல்லாயிரக்கணக்கான வியாபாரிகளை திரட்டி கொண்டு எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பதற்கு, வாழ்வை காப்பதற்கு வருகின்ற 30 சனிக்கிழமை அன்று காலை 10:30 மணி அளவில் அங்கு போராட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த போராட்டம் தொடக்கம், முடிவல்ல. தொடர்ந்து சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு தமிழ்நாடு வணிகர்கள் பேரமைப்பு எந்த தியாகத்தை செய்வதற்கு தயாராகி இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் இரண்டு அரசுகளும் இணைந்து சிறு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை கட்டாயமாக நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த நிலைப்பாட்டை எடுக்கவில்லை என்று சொன்னால் இன்னும் ஒரு 5 ஆண்டுகளிலே அத்தனை லட்ச சாமானிய வணிகர்களும் காணாமல் போவார்கள். அவர்கள் காணாமல் போவது மட்டுமல்ல, அவர்கள் பின்னால் குடியிருப்பு வாசிகள் சங்கடப்பட்டு போவார்கள். காரணம், வயது முதியவர்கள் தன்னுடைய வீட்டுகளிலே ஒரு 4 கடையை கட்டி வாடகை விட்டிருப்பார். மாதம் 20,000 ரூபாய் வாடகை வரும், ஏன் 30,000 ரூபாய் கூட வருவது உண்டு. ஆனால் சாமானிய வணிகர்கள் இல்லை என்று சொன்னால் அவருடைய வருமானம் கேள்விக்குறியாக மாறிவிடும். ஆகவே கட்டிட வரி விதிப்பு அரசுக்கு கட்ட முடியாது, அவர்கள் குடும்ப வாழ்க்கை நடத்த முடியாது. எங்களை சார்ந்த தொழிலாளர்கள் பல லட்சம் தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பு இன்றி தவித்து போவார்கள். இதை அரசு உடனடியாக பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று தமிழகம் முழுவதும் சென்னை மாநகரம், திண்டுக்கல் போன்ற பெரும் மாவட்டங்களில் பீடி சிகரெட் விற்பனை செய்கின்ற சாதாரண வியாபாரிகளை காவல்துறை அதிகாரிகள் சோதனை என்ற பெயரில் அழைத்துச் செல்வது, வழக்கு பதிவு செய்வது, அது தேவையில்லாத புகாரை பெற்றுக்கொண்டு வழக்கு பதிவு செய்ய மட்டுமல்ல, கடைகள் சீல் வைப்பு, சிறை என்ற வாசகத்தை அடியோடு எடுத்துவிட வேண்டும் என்பதை தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். சென்னை மாநகர ஆணையர் காவல்துறை அதிகாரிகளை வலியுறுத்தி உடனடியாக அந்த நடவடிக்கை நிறுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த வேளையிலே சென்னை காவல்துறை மாநகர ஆணையர் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பள்ளி கல்லூரிகள், அதாவது பள்ளி கல்லூரிகள் அதிகபட்சம் 100 மீட்டர் அளவுதான். அந்த அளவுக்கு உள்ள யாரும் பீடி சிகரெட் விற்பனை செய்யக்கூடாது. அதே போன்று வியாபாரிகள் தடை செய்யப்பட்ட எந்த பொருளையும் கடையில் விற்பனை செய்யக்கூடாது. குறிப்பாக போதை வஸ்துகள் எதுவாக இருந்தாலும் நாம் கடை விற்பனை செய்யக்கூடாது. அது பெரிய பாவமாகிவிடும் என்பதை, அது போன்ற வியாபாரி யாராக இருந்தாலும் அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உறுதியாக இருக்கிறது. அதே போன்று திண்டுக்கல்லிலே குப்பை வரி, தொழில் வரி, கட்டிட வரி, லைசன்ஸ் வரி என்று பல்வேறு வரிகளை போட்டு உடனடியாக கடை சீல் வைப்பு என்று மிரட்டப்படுவதாக செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதிகாரிகளை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் மிரட்டாதீர்கள். டாக்டர் கலைஞர் சொல்லியிருக்கிறார்கள், வியாபாரிகள் ஒரு தேன் வண்டு தேன் பூவில இருந்து எடுக்கக்கூடியவர்கள் வியாபாரிகள். எங்களை கசக்கி புளிந்து விடாதீர்கள். கசக்காமல் நசுக்காமல் அதிகாரிகள் எங்களோடு வரி வசூலித்துக் கொள்ளுங்கள். ஆனால் கசக்கி புளிய வேண்டும் என்று சொன்னால் அதை எதிர்ப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உறுதியாக இருக்கிறது என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன்.
இப்போ டிமார்ட் போன்ற நிறுவனங்கள்லாம் வந்து இப்போ உள்ளே வந்து பெரிய அளவில் தொழில் பண்ணுறதுக்கு இந்த கவர்மெண்ட்டும் ஒரு லைசன்ஸ் கொடுக்குறது ஒரு காரணம். இப்போ கவர்மெண்ட் சம்மந்தமாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
கட்டாயமாக, அதாவது நான் தெளிவாக தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே நேரடியாகவே இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறேன். காரணம், இது போன்ற டிமார்ட் வருகின்ற
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.